ஷீரடியில் உள்ள ஸ்ரீ பஞ்சமுக விஷ்ணு கணபதி கோவில் ஷீரடி க்ஷேத்திரத்தின் காவல் தெய்வமான ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு முன்பாக முதல் தரிசனமாக ஸ்ரீ கணபதியை வழிபடும் ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலாகும். இந்த கோவிலில் உள்ள பஞ்சமுக கணபதி விஷ்ணு மற்றும் கணபதி அம்சங்களை உள்ளடக்கிய ஒரு தனித்துவமான வடிவமாகும். வரலாறு: இந்த கோவிலில் உள்ள பஞ்சமுக கணபதி சிலை ஷீரடி க்ஷேத்திரத்தின் காவல் தெய்வமான ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு முன்பாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஷீரடி க்ஷேத்திரத்தில் முதன் முதலில் ஸ்ரீ கணபதியை தான் தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். எனவே இந்த கோவிலுக்கு வருபவர்கள் முதலில் ஸ்ரீ பஞ்சமுக விஷ்ணு கணபதியை தரிசித்து வழிபடுகின்றனர். இந்த கோவில் ஷீரடியில் உள்ள ஒரு முக்கியமான வழிபாட்டு தலமாக கருதப்படுகிறது. இங்கு பஞ்சமுக கணபதி விஷ்ணு மற்றும் கணபதி ஆகிய இரண்டு தெய்வங்களின் அம்சங்களையும் கொண்டுள்ளது. பஞ்சமுக கணபதியின் தரிசனம் மிகவும் புனிதமானதாக நம்பப்படுகிறது. சிறப்பு: பஞ்சமுக கணபதி என்பது ஐந்து முகங்களைக் கொண்ட விநாயகரின் வடிவமாகும். இது ஒரு சக்தி வாய்ந்த வடிவமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் விஷ்ணு மற்றும் கணபதி ஆகிய இருவரின் ஆசீர்வாதத்தையும் ஒரே நேரத்தில் பெறலாம். பஞ்சமுக கணபதி வழிபாடு பக்தர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தடைகளை நீக்கி வெற்றியையும் தரும் என்பது நம்பிக்கை. ஷீரடிக்கு வரும் பக்தர்கள் சாய்பாபாவை தரிசிப்பதற்கு முன் இந்த கோவிலில் பஞ்சமுக விஷ்ணு கணபதியை வழிபட்டு செல்வது வழக்கம்.